வணக்கம் ஸ்வஸ்திகா நாச்சியார் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். ஜெயங்கொண்டத்திலிருந்து நாம் ஒரு வேலையாக இளையபெருமாநல்லூர் சென்று கொண்டே இருந்தோம். அந்த ஊரை கடந்து மற்றொரு ஊரான சலுப்பை கிராமத்திற்கு சென்றபோது பார்த்தால் மிகப்பெரிய ஒரு யானை சிற்பம். அந்த யானை சிற்பத்தின் கீழ் தாளம் போடும் நிலையில் சிற்பங்கள் அமைந்திருந்தன. பார்க்கவே பிரமிப்பாகவும் அவ்வளோ ஒரு அழகாகவும் வடிவமைத்திருக்கிறார்கள் அன்றைய காலகட்டத்தில். என்னடா இவ்வளோ பெரிய ஒரு யானை சிலை இருக்கிறது அரியலூர் மாவட்டத்தில், ஆனால் வெளியில் தெரியவில்லை. அப்போதுதான் தெரிந்து கொண்டோம், ஒவ்வொரு கிராமத்திலும் ஒரு புகழ்பெற்ற ஒரு நினைவு சிற்பங்கள் இருக்கிறது என்பதை. நன்றி, வணக்கம்.